காலங்காத்தால சைட் அடிச்சா கண்ணுக்கு நல்லது பஸ்.
இல்லாட்டி
இல்லாட்டி ஒன்றும் இல்லை, ஆனால் கண்ணுக்கு நல்லது. இங்கே வரும் நம்ம சைட் அடிக்கணும்னு சொன்னோன்னே வெறும் கிளவியில வருது வரிசை.
அதான் அதான் தேடிட்டு இருந்த.
இந்த ரோஸ் கலர் டிஷர்ட் உனக்கு வச்சுக்கடா, உனக்குடா அவர் அவர் உனக்கு தான், இவர் உங்களுக்கு அந்த ஒரு பாக்கெட்ல
இந்த உட்காந்து உன் ஆளு.
வாங்குறவரும் எதுவுமே சொல்லல. இல்லடா வேணாம் வாங்காதீங்க,
ஏய் நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட், உங்களுக்கு கேட்கல.
என்ன சொன்னீங்க? ஒன்னும் சொல்லல பாஸ்.
என்கிட்ட கேட்டியா பஸ் உங்களுக்கு வேணுமா?
கிசான் ஜான் பாஸ்
எனக்கெல்லாம் வேணாண்ணா, எனக்கெல்லாம் வேணாம்ப்பா, அவன்லாம் எங்க கையை விட்டானோ தெரியல அப்படின்னு நீங்க கேட்கல.
உங்களுக்குலாம் வேணாம் தான் சொன்னேன்.
மறுபடியும் அதே சொல்றாரு.
நினைச்சு பாரு.
கையை கழுவிட்டு தான் விட்டுருப்போம்.
ஏன் கழுவுனானா கழுவல உனக்கு எப்படி தெரியும்?
ஜீவா சமோசா சாப்பிடுறீங்களா? இந்த ட்ரெயின் எப்படி ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வந்து முந்தானத்து ஆறு மணிக்கு ஏறணும், அதுல இருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஓகேவா?
எனக்கு எல்லாம் ஓகே, ஆனா ட்ரெயின் பாத்ரூம் சரியில்லை, குளிக்க முடியல. பாரு அதே டிஷர்ட்ல இருக்கேன். இது ரெண்டு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். எனக்கு நார்மலாவே வந்துட்டு பாத்ரூம் கொஞ்சம் நீட்டா இருந்தாதான் பிடிக்குமே. ஆனா இங்க ஓகே
பிடிக்குமா?
பிடிக்குமா?
பிடிக்கும் மீன்ஸ் போறதுக்குடா,
போறதுக்கு பிடிக்கும்.
இல்லாட்டி எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். எனக்கு ஸ்மெல் அடிக்குது, ஒரு மாதிரி இருக்கு.
சரி, உங்களுக்கு பாத்ரூம் அண்ட் குளிக்காது.
ஆளு பூச்சி ஆளு பூச்சி இரு நான் சொல்லி முடிச்சிடுறேன். இல்ல ஆளு பூச்சி போட்டோம்.
Aloo bhujia, fruits cake, chocolate cake,
Ah next time next time you change the rhythm.
அச்சா
ஆளு பூச்சி ஆளு பூச்சி நை
ஆ ரிதம்
aloo
ஆளு
ஆளு பூச்சி ஆளு
ka chips,
பூச்சி ஆளு பூச்சி
பாலு பூச்சி ஆளு
aloo bhujia,
ஆளு பூச்சி ஆளு பூச்சி
ஆளு பூச்சி ஆளு பூச்சி.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I.
aloo bhujia, aloo bhujia, aloo bhujia.
ஆளு பூச்சி கேட்டு கேட்டு ஆளு அவருக்கு புரிஞ்சிருச்சு. ஓகே ஆளு பூச்சி கேட்டு கேட்டு இதாயிருச்சு.
நல்லா உண்மையுமே பஸ் இல்ல நார்த் இந்தியன்ஸ் நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூனா நான் பார்த்த வரைக்கும் இவ்வளோ முன்னால செம்ம ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க நிறைய பேர்.
நல்லா ஜாலியா இருக்காங்க. என்ன ஒன்னே ஒண்ணு மட்டும்,
ஆனா நம்ம வந்து கொஞ்சம் பயந்துட்டு இருந்தோம், என்ன நம்ம அது அப்படி சினிமா பார்த்து. ஆனா நம்ம இங்க வந்து கொஞ்சம் பழகின ஆஹ் நல்லா பழகுறாங்க.
நம்ம சினிமா பார்த்து அவேரியாவுக்கு பார்த்து பயந்துருப்போம்.
எவ்வளவு பேர் இது ஒரு ஆறு பேர் பேர் பார்த்துருப்போமா?
ஆறு பேர் பார்த்திருப்போம் பாபு.
ஆனா ஆறு பேருமே பார்த்து
ஆறு பேர்.
இன்னும் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
நீ தயவுசெய்து போய் ஸ்கூலுக்கு போல.
அது
குறியா இருக்கேல, தற்குறியா இருக்கேல, உன்னை கூட்டிட்டு அங்க போய் என்ன போறது?
ஏ பரமா,
ரிபு இத்துரா
படிடா படிடா.
டே பரமா படிடா. நீ சொல்லு.
நானும் சொல்லிட்டேன் பாஸ்.
உனக்கு வந்து ஒரே ஒரு இதுதான், என்ன இது சாப்பாடு?
गरम चाय.
சாப்பாடு
ஆனா சாப்பிட்டுறா.
ஆனா நல்லா இல்ல சாப்பாடு, நீ எல்லாம்
பாஸ் நான் சொல்றது
நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு சாப்பிட்டுறா.
புள்ளி தட்டு.
சாப்பிட தானே செய்யணும்.
அதெல்லாம் ஒரு திறமை தெரியுமா?
अरे पूरी खाइए. நல்லா வந்துட்டு சொல்றாங்க சார். கோ கோழி நல்லா இல்ல கோழி நல்லா இல்ல தின்னுக்கிட்டே சொல்றோம்.
ஒரு பெரிய திறமை அவனுக்குள்ள இருக்கு. சாப்பாடு
இங்க வருங்க, என்கிட்ட இருக்க அந்த திறமை சொன்னேன், ரெண்டு பேர் இருக்க திறமை நான் சொல்றேன்.
அந்த திறமை இல்ல, இது வேற லெவல் திறமை.
இது நல்ல தரமா எனக்கு.
எல்லாம் ஒவ்வொரு டேலண்ட் தான் உங்க திறமை.
நம்ம ரூம்லயே பேச நம்ம ரூம்லயே சொல்லுவால எனக்கு போதும் கொஞ்சமா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தட்டுல தட்டுல கோபுரத்தை குமிச்சு எடுத்துட்டு
அதான் அப்படி கோபுரம் மாதிரி குமிச்சிட்டு வர்ற.
சரி சரி.
போறது.
ஒரு மணிக்கு வந்து இந்த நியூ ஜல்பைகுரியில இறங்கிரும். அதுக்கப்புறம் அங்க இருந்து கேங்டாக்.
ஸோ வந்து நேற்று வந்து ஒரு டென் தேர்ட்டி அந்த மாதிரி வந்து நாங்கள் இங்கே கேங்டாக் வந்து ரீச் ஆனோம். ஸோ இங்கே வந்து டேக்லாங் பேக் பேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த ஹாஸ்டலோட அட்மாஸ்பியர் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. நிறைய பெயிண்டிங்ஸு, நம்ம நினச்சதெல்லாம் வரைஞ்சி வைக்கலாம் அந்த மாதிரிலாம். அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறோம். இங்கே ரொம்ப சூப்பர் சூப்பரான பெயிண்டிங்கும் இருக்குது. ப்ளஸ் அப்புறம் நம்ம பாத்ரூம்லாம் கிறுக்கி வைப்போம்ல, அந்த மாதிரி பெயிண்டிங்ஸும் இங்கே இருக்குது. பட் ஆனால் நேற்று வந்து ரோடு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. இப்போது ஏன்னா வந்துட்டு ஒரு பக்கம் ஒரு ஹைவேஸில் நிலச்சரிவு ஏற்பட்டனால வந்துட்டு நாங்கள் சுற்றி வந்தோம். என்ன பஸ், எந்த ரூட் வழியாக அந்த பஸ்ஸு?
நம்ம வந்துட்டு டார்ஜிலிங் கலிப்போங் அந்த வழியில வந்தோம்.
அந்த அந்த ரூட்டில் வந்தோம். ஸோ அந்த ரூட்டு
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தா ஒன் செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான். அதுவே சிக்ஸ் ஹவர்ஸ் வந்தோம்.
ம்
சிக்ஸ் ஹவர்ஸ் வர்றதே நம்ம செவன் ஹவர்ஸ் வந்தோம். அது ஏன்னு உங்களுக்கு தெரியும்,
செவன் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் வந்தோம். ஆனால் செவன் ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
ஏன்
ஏன்னா வந்துட்டு என்ன ஏன் அவன் என்னென்ன ஒரு ஒரு டூர் ஒரு ஒரு ட்ரிப்புக்கு வந்தாங்க.
ஏன் ஐ சீரியஸ் தெரியல.
அந்த டிரைவர் என்ன நினச்சாருன்னா, ட்ரிப்புக்கு வந்தாங்க, அப்பப்போ நிப்பாட்டுங்க, நாங்கள் இந்த மாதிரி ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கணும், இந்த மாதிரி ஷோக்கு வந்திருக்கோம், ட்ராவல் ஷோக்கு வந்திருக்கோம்.
ஏய்
அவர் நினச்சா சரி ஃபோட்டோ வீடியோ எடுப்பாங்க போல அப்படின்னு எடுத்தாங்க பாரு. ஒரு வா வாமிட்டா எடுக்கிறாங்க.
அது அவங்களுக்கே தெரியும்.
நிப்பாட்டி நிப்பாட்டி ஒரு நாலஞ்சு வாட்டி ஒரு வாமிட்டு.
இதுல வேற அவன் சொல்றான், பாஸ் பயங்கரமா டிராவல் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
டிராவல் எக்ஸ்ப்ளோர் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், பண்ணா எக்ஸ்ப்ளோரு, சரியான எக்ஸ்ப்ளோரு.
பஸ் ஆனா உண்மைக்குமே டிராவல் நல்லா என்ஜாய்மெண்டா இருக்கு.
உனக்கு நல்லா இருந்திருக்கு, நீ நல்லா என்ஜாய்மெண்டா இருந்திருக்கும்.
பஸ் இந்த வியூலாம் பாத்தீங்களா இல்லையா?
நீ பாத்தியா அந்த வியூலாம்?
நல்லா இருந்தது
வியூலாம் சூப்பரா இருக்கு. அப்படியே அந்த நம்ம ஒரு இந்தியன் டாய்லெட் பொசிஷன்ல உட்காந்து எடுத்தா பாருங்க பள்ளத்தாக்குல, அது என்ன வியூ.
வியூலாம் சூப்பரா இருந்துச்சு.
இந்த மாதிரி இந்த மாதிரி ஆள்லாம் கூட்டிங்கன்னா புளிப்பு மிட்டாய், ஒரு எலுமிச்சம்பழம், இதெல்லாம் கையில கொடுத்து கூட்டு வரணும் போல.
இல்ல வாந்தி கேஸ் எல்லாம் வந்துகிட்டு
பஸ். உண்மைக்குமே முடியல. உங்களுக்கு எப்படி இருந்தது
எனக்கெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை. ஆனா ரோடு பார்த்தீங்கன்னா பயங்கர அட்வென்ச்சரா இருந்துச்சு, பயங்கர வளைவு. இந்த ஊர்க்காரங்களால மட்டும்தான் நான் ஐ மீன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஆளு தான் ஓட்ட முடியும். புதுசா ஓட்டுறவங்கலாம் ரொம்ப கஷ்டம்.
நல்லா பைக் ஓட்ட தெரிஞ்சவங்க அந்த மாதிரினா வந்து வரலாம். இவன மாதிரி ஆள்லாம் கஷ்டம். ஆனா
பஸ்? ஆனா ஒன்ஸ் வந்து அவ்வளோ டிராவல் பண்ணி நம்ம வந்ததுக்கு அப்புறம் வந்து டிஃபிகல்டிஸ்லாம் ஃபேஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் இந்த லொக்கேஷன் பார்த்தோன்னா எப்படி இருக்கு?
லொக்கேஷன் செம்மையா இருக்குங்க.
இங்க இருக்கு அப்படி காட்டுறோம்.
ஒரு ஹாஸ்டல் ஃபீல் இருக்கு, ஹாஸ்டல் ஃபீல் இருக்கு.
ஆமா, ஸோ
ஹாஸ்டல் விடும் பஸ், நம்ம வெளியே போய் வியூ
இடம் வியூ இன்னும் நாங்க பார்க்கல, ஆனா நல்லா இருக்கு.
வியூ எல்லாம்.
இந்த பின்னாடிலாம் நல்லா இருக்கு.
ஆனா வர ஏ ஏ ஏ இல்லடா,
இப்படிலாம் சொல்லக்கூடாது.
இருக்குடா நைட்டு பத்தரை
காலையில அந்த கர்டைன் திறக்கும் போது எப்படி இருந்தது
வர வழியில செம்ம ரெண்டு சைடுமே.
கேர்டன் திறந்தானே வந்துட்டு ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க போச்சு, அதை மட்டும் பார்த்துட்டேன். வியூ சூப்பரா இருக்கு, வியூ சூப்பரா இருக்கு.
பஸ்?
இன்னொரு ரோடு
பஸ் நான் பில்டிங் பில்டிங் எப்படி இருந்தது?
ஏய் அப்புறம் பாஸ் நேத்து நைட்டு என்னை கூட்டு போங்க பாஸ்.
நான் அப்படிலாம் தெரியல.
ஏய் ஆனா வர்ற வழியில ரெண்டு சைடுமே வியூ சூப்பரா இருந்துச்சு.
ரெண்டு சைடுமே எப்பயுமே வந்து ஒரு ஹில் நம்ம ஏறுறோம் அப்படின்னா லெஃப்ட்ல வந்துட்டு நம்ம பஸ்ல வந்து இடம் பிடிப்போம். லெஃப்ட் சைடு தான் பள்ளத்தாக்கா வரும் அப்படின்னு நினைச்சு ஏறி வரும். பார்த்தா ரைட்ல வந்துட்டு இருக்கும். என்னடா ரைட்ல வந்துட்டு இருக்கோம்னு யோசிப்போம். அப்புறம் சில நேரத்துல ரைட்டுக்கு போவோம். அப்புறம் பார்த்தா லெஃப்ட் சைடு வந்துட்டு இருக்கும். ஆனா இந்த பக்கம் இது ஒரு மாதிரி வித்தியாசமா போயிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கமுமே வந்து பள்ளத்தாக்கு இருக்கு. ரெண்டு பக்கமும் ஃபுல்லா லைட்ஸ். நேற்று நாங்கள் வரும்போது ஒரு செவன் எயிட்டு அந்த டைம்ல வந்து அப்படியே மலை ஃபுல்லா பறவை கிடக்காங்க. அவ்வளோ இந்த பக்கம் நிறைய பேர் ஆக்சுவலி இருக்காங்க.
ரெண்டு சைடு உட்காந்தாலுமே வியூ தெரியும்.
ரெண்டு சைடு உட்காந்தாலுமே வியூ தெரியுது.
பட் ஆனா இடம்
சென்டர்ல உட்காந்தா
சென்டர்ல உட்காந்தா வாந்தி எடுக்கிறவன் தான் பக்கத்துல வாந்தி எடுக்கும், மடியிலேயே வாந்தி எடுக்கும். ஸோ அதான் வந்து இன்னைக்கு வந்து கேங்டாக்கை ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தோம், இங்கே ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே பார்த்தோம். இங்கே இருக்க ஸ்ட்ரீட்ஸு, இங்கே இருக்க லோக்கல் பீப்புள்ஸோட முடிஞ்சால் ஏதாவது ஒரு லோக்கல் பீப்புள்ஸ் நல்லா பேசினாங்கன்னா உள்ளே இருக்க அவங்களோட வீடோட ஆர்கிடெக்ட்ஸ்லாம் எல்லாமே காட்ட ட்ரை பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு பிளான். இன்னைக்கு வந்து கேங்டாக் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு தென் அதுக்கடுத்து என்னென்ன பிளான் எங்களுக்கும் தெரியல. ஸோ அதுக்கு தான் இப்போ நம்ம ஒரு நாலஞ்சு லோக்கல் பீப்புள்ஸை வந்து மீட் பண்ண போகிறோம். மீட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், ஸோ இங்கே இருக்க கல்ச்சர்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வந்து எந்த மாதிரி பிளேசஸ்லாம் இருக்குது. சரி பஸ் குளிப்போம், ரெடி ஆகும்.
Let's explore Gangtok.
இது மனப்பாடம் மாட்டான்.
ரொம்ப நேரமா மனசுக்குள்ள யோசிச்சுட்டே இருந்திருப்பான்.
Let's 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 let's
so இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம எம்ஜி மார்க்கெட்டில் இருக்கோம். ஸோ நம்ம தம்பி ஜீவாக்கு வந்து ஜாக்கெட் வாங்கணும்னு சொன்னோம். ஸோ சரி தப்பு, கட் பண்ணு.
இது எம்ஜி மார்ட்டா மார்க்கெட்டா பஸ்? இல்ல பஸ் கட் பண்ணாத கேக்குறேன், டவுட் தான் கேக்குறேன்.
எம்ஜி மார்க், எம்ஜி மார்க் நான் தான் மார்க்கெட்டுன்ட்டேன்.
அப்படியா?
எம்ஜி மார்க் தான், மார்க்கெட் கிடையாது, மார்க்கு.
ஓகே. இல்ல ஏன்னா டவுட் வந்துருச்சு, மார்க்கா மார்க்கெட்டான்னு.
சரி மார்க் தான், எம்ஜி மார்க்ல இருக்கோம். ஸோ நம்ம தம்பி ஜீவாக்கு வந்து ஜாக்கெட் வாங்க வந்திருக்கோம்.
ஜாக்கெட் இந்த மாதிரி ஒரு ஜாக்கெட் வேணும் அவனுக்கு.
இந்த மாதிரி வேண்டாமா?
அதுக்காக இப்போ வந்து நம்ம ஃபேஷன் ஏரா அந்த கடையில தான் இருக்கோம். சரி நம்ம இப்போ உள்ள போவோம்.
Let's go and have some fun.
Display இருக்கிறது மட்டும் ஜாக்கெட்டா?
एक वो एक फाइव हंड्रेड वाला है, सेवन हंड्रेड वाला है, वन थाउजेंड वाला है।
ஓகே
वन थाउजेंड वाला बोथ साइड वाला रहेगा। कौन सा
ஓகே
ஓ ஓகே.
चाहिए आपको?
அந்த மாடல் எனக்கு வேணும்.
இந்த மாதிரி வேணும். இது மாதிரி வேணாமா?
ஆ, அது மாதிரி வேண்டாம்.
அப்போ அது மாதிரி வேணும்.
ஏன்
அண்ணே, யாருண்ணே அதானே நல்லா இருக்கும்.
இது ஆட்டாத
என்ன இப்படி சொல்லிட்டா? எனக்கு வேணாம்.
ஆமாண்ணே,
ஏய் நல்லா தானே இருக்கு.
உனக்கு நல்லா இல்லை அவ்வளோதான்.
நம்ம ஊர் டூரிஸ்ட் கைடு நினைச்சு எண்பது பேர் வந்து பேசுறாங்க.
तो ना नीचे से ना वो आप अपना साइज एडजस्ट भी कर सकते हो।
கொடைக்கானல் சொல்றேனே, இது இதுதானே ஆல் ஓவர் இந்தியா சொல்றேன்.
ஆமா வெளியில இருக்கு.
आप लोग डिसाइड कर लो जल्दी
ஆல் ஓவர் இந்தியா
அண்ணே, இந்த மாடல் கேளுங்கண்ணே, இந்த இதுதான் வேணும்.
है, थोड़ा जल्दी, कस्टमर आ रहा है
பையா
பையா பையா இந்த மாதிரி model
This model
ऐसा नहीं है।
எனக்கு என்ன பிரச்சனைனா இது பிடிக்கலன்னு சொன்னா கூட பிரச்சனை இல்லை, இது பிடிச்சிருக்குன்னு அதுதான் வருத்தமா இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா ஜாக்கெட் அப்படியே
அவன் சொல்றான் ஏத்துக்கோ, ஆல் இண்டியா ஜாக்கெட் அவ்வளவுதான்.
அதுதான் வேஸ்டே தான் போச்சு.
sale jacket.
சரி ஓகே, இப்போ இங்க இந்த ஜாக்கெட் இல்லைன்ட்டாங்க, ஆப்போசிட் தான் போகணும்.
ரைட், ஆக்சுவலி வந்துட்டு நாங்கள் எம்ஜி மார்ட்ல அப்படியே சுத்திட்டு இருந்தோம். சுத்திட்டு இருந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி இங்கே மோமோ சாப்பிடலாம் அப்படின்னு வந்தா இங்கே அது அவ்வளோ க்ரௌடடாக இருந்துச்சு. அந்த ஏரியா எம்ஜி மார்ட் ஃபுல்லாக வந்து அவ்வளோ க்ரௌட் இருந்துச்சு, எல்லாரும் நடந்துகிட்டே இருந்தாங்க. டக்குன்னு இங்கே வந்தால் செம்ம ஒரு வியூ பாயிண்ட்ல வந்துட்டு ஒரு பெரிய கார்டன் ரெஸ்டாரண்ட் மாதிரி வந்து ஒரு top sorry roof top restaurant மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. சரி அதான் சரி இங்கேயே நைட்டு டின்னரை வந்துட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் இடம் எல்லாமே செம்மையாக இருக்குது. ஸோ இங்கேயே ஒரு ரெஸ்டோ பார் டைப் மாதிரி போல் இங்கேயே ஜாலியாக எல்லாரும் உட்காந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஹாப்பியாக வைப் பண்ணிட்டுருக்காங்க. சரி நம்ம வந்து ஒரு மோமோஸ் நூடுல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அப்படியே ஃபுட்டுலாம் ஆர்டர் பண்ணிட்டு நம்ம ஜாலியாக சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிருக்கோம்.
என்ன ஒன்று என்ன ஒன்று கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு. சாப்பிடணும்னா பார்த்து தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். தெரியாத்தனமா உள்ள வந்துட்டோம். இதுக்கப்புறம் வெளில போனா அவமானமா இருக்கும்ட்டு இங்கேயே உட்காந்துட்டோம். சரி ஏதோ ஒன்று சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு
மெனுல வந்து நாலு டிஷ்ஷு கீழே போக முடியல இருக்கு.
வியூ பாயிண்ட்டுக்காக வந்தோம், மாட்டிக்கிட்டோம். சரி ஓகே சாப்பிட்டு போவோம்.
ஆமா, இந்த பின்னாடி பின்னாடிலாம் பாருங்க வந்து ஒரு பெரிய ஒரு வைபு போயிட்டு இருக்கு. எம்ஜி மார்ட் வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே சரி ஓகே, இதோட நாங்கள் கடைசி சாத்திட்டு சாப்பிட்றோம்.
பாஸ் அட்டாக்
முடிக்கவே இல்லை வந்து உருண்டை முடிக்கல.
Attack pass attack.
நான் இன்னும் உருண்டை முடிக்கல, நான் இன்னும் முடிக்கல.
அங்கிட்டு போகாத.